மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராத போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள், அதாவது ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வ வளமிக்க சிறுமிகளே, அழகிய அணிகலன்களை அணிந்த கன்னியர்களே, மார்கழித் திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். மார்கழி மாதத்து முழு நிலா ஒளி வீசும் இந்த நல்ல நாளில் நாம் நீராட கிளம்புவோம் என்று ஆயர்பாடி சிறுமிகளை ஆண்டாள் நீராட அழைக்கிறார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்மையான வேல் தாங்கி நம்மை பாதுகாத்து வரும் நந்தகோபனுடைய குமரனும் ஏரார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். ஏரார்ந்த கன்னி அப்படின்னாக்கா அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி, அவர்களின் சிங்கம் போன்ற மகனுமாகிய கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி கரிய நிறத்துடையவனும், செங்கண் சிவந்த கண்களை உடையவனும், கதிர்மதியம் சூரியனை போன்று பிரகாசமான போல் முகத்தான் முகத்தை உடையவனுமாகிய நாராயணின் அம்சமாகிய கண்ணபிரான் நமக்கு அருள் தர காத்திருக்கிறான். நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணன் நமக்கு அருள் புரிய காத்திருக்கிறான். பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அந்த நாராயணனின் அம்சமாகிய கண்ணனை நாம் பாடி புகழ்வோம்.
அதாவது, ஆயர்பாடியில் வசிக்கும் செல்வமிக்க சிறுமிகளே, அழகிய அணிகலன்களை அணிந்த சிறுமிகளே, இந்த மார்கழி மாதத்து முழு நிலா ஒளி வீசும் இந்த நாளில் நாம் நீராட செல்வோம். கூர்மையான வேல் தாங்கி நம்மை பாதுகாத்து அருளும் நந்தகோபன் குமாரனும் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டியின் குமாரனுமாகிய கரிய நிறத்தவனும் சிவந்த கண்களை உடையவனும் சூரியனைப் போல் பிரகாசமான முகத்தை கொண்டவனுமாகிய சிங்கம் போன்ற கண்ணன் நாம் போகும் வழியில் எந்த இன்னல்களும் வராமல் காத்தருள்வான். நாம் அவன் புகழை பாடிக்கொண்டே செல்வோம். இவ்வாறு ஆண்டாள் ஆயர்பாடி சிறுமிகளை இந்த பாசுரத்தில் நீராட அழைக்கிறார். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்கும் ஆயர்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழ படிந்தேலோ எம்பாவாய்.